Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கணேஷ் பயங்கர கோவமா ஆக்ரோஷமா இருக்காங்க. அப்ப கணேஷோட அப்பா வந்து சொல்றாங்க, இவங்க எல்லாரும் இந்த அளவுக்கு கீழ்த்தரமா பேசுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. நம்ம பையன் உயிரோட வந்திருக்கானே சந்தோஷப்படுறதை விட்டுட்டு இவங்க எல்லாருமே இப்படி பேசுறாங்களே, கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லையா? அதுவும் இல்லாம அமிர்தாவுடைய அம்மா இந்த அளவுக்கு கோவப்பட்டு பேசி பார்த்ததே கிடையாது. அவன் செத்து போனவன் செத்து போனவனாவே இருக்கட்டும் நல்லா பேசுறாங்க. இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியல, என்னால மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருடா கணேஷ், நான் கூட இத்தனை நாள் போனா போகட்டும்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருந்தேன். ஆனா இனி என்னால் அப்படி இருக்க முடியாது. உன்னை பத்தி அவங்க யாரும் கவலைப்படாத போது நம்ம எதுக்காகடா அவங்கள பத்தி வந்து கவலைப்படணும்? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, போதும், இதுக்கு மேல வந்து அவங்கள வந்து விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே ரொம்பவே கோவமா கணேஷ் வந்து அந்த எழில் உயிரோடு இருக்கிறதுனால தானே அமிர்தா எழில் கூடவே இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கான். அந்த எழில் இந்த உலகத்தை விட்டு போயிட்டா அப்ப அமிர்தா தன்னால என்கிட்ட வந்துதானே ஆகணும்னு சொல்லிட்டு கணேஷ் பேசுறத கேட்டதோ அவங்களுடைய அப்பா அம்மா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்படி கணேஷ் என்ன விபரீத முடிவு எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.